முத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுல யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட்ல தெரிய வந்துருச்சுங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓகே, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம ரோஹிணி சிட்டியை பார்க்க போயிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ சிட்டி என்ன சொல்றான் அப்படின்னா, அவங்ககிட்ட ஒரு செயின் இருக்குது, அந்த செயினை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். எதற்காக அப்படின்னா, அந்த செயினோட மதிப்பு வந்து மூணு லட்சம் ரூபாயாம். ஆனால் ரோஹிணிக்காக ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு தரானா. ஸோ அதனால ரோஹிணி கிட்ட வித்துடலாம் எப்படியாவது, எதுக்கு யாருக்கிட்டயோ போய் தேடி போய் ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு விற்கணும். ஸோ நம்ம ரோஹிணியை வச்சு நமக்கு தான் எலி இருக்குதே, ஸோ அவளை வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை என்ன பண்ண வைக்கிறான் அப்படின்னா, இந்த நகையை வாங்கி வைக்கிறான். ரோஹிணியை ஆரம்பத்தில் வந்து மறுக்கிறாங்க, இல்லை எனக்கு வேணாம் இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் போக போக சிட்டி என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு வேற வழி தெரியல, நீங்க தான் இதை எனக்கு வாங்கிக்கிறணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ ரோஹிணி ஒரு நிமிஷம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யாவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி வித்யா கிட்ட கேட்குறாங்க, வித்யா எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் லேக் பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி திடீர்னு இவ்வளோ பெரிய பணம் கேட்குற, இவ்வளோ பெரிய பணத்துக்கு நான் எங்கடி போக அப்படின்ற மாதிரி வித்யா சொல்கிறாங்க. அதற்கு இவங்க இருந்துக்கிட்டு, இல்லைம்மா இந்த மாதிரி ஒரு செயின் வந்திருக்குது, அது மூணு லட்ச ரூபா அதோட மதிப்பு, ஆனால் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தர்றாங்க, ஸோ அதனால எனக்கு நீ அந்த பணத்தை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நிஜமாவே என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி வித்யா சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி டக்குன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட இல்லைன்னா என்ன, நீ வந்து முருகன்கிட்ட வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை வந்து நீ இப்போதானே விரும்ப ஆரம்பிச்சிருக்க, ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காசு கேட்டால் முருகன் கொடுக்க மாட்டாரே தவிர, இப்போ நிச்சயமா நீ பணம் கேட்டால் முருகன் கொடுப்பாரு, நீ அதனால பணத்தை வந்து முருகன்கிட்ட கேட்டு எனக்கு நீ வாங்கித்தா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வித்யா கேட்குறாங்க, முருகன்ட்ட எப்படி நான் கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி வித்யா கேட்குறாங்க. ரோஹிணி இருந்துக்கிட்டு, நீ என்னோட ஃப்ரெண்டு தானே, எப்படியாவது கேட்டு வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது, ஸோ வேற வழி கிடையாது, ஃப்ரெண்டாக போயிட்டா என்ன பண்ண வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால கண்டிப்பா ரோஹிணிக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு இந்த செயினை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே ஒரு நாள் அவங்க வெளியே போட்டு போறாங்க அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னா, அங்க இருக்கிறவங்க இதை பார்த்து இது என்னோட செயின் மாதிரி இருக்குதுமா, உனக்கு எப்படி கிடைச்சது, எங்க கிடைச்சது, என் செயினை வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ரோஹிணி வந்து வசமா சிக்குவாங்க. ஸோ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இந்த செயினை வாங்காம இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்களே எக்கச்சக்க தில்லுமுள்ளு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதுல புதுசா ஒரு பிரச்சனையில் போய் வசமா சிக்க போறாங்க அப்படின்னா அது மிகையாகாது. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம மீனாவை காட்டுறாங்க. மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த போலீஸ்கார் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அவங்க வீட்டுக்கு போய் கேட்குறாங்க. அப்போ அந்த போலீஸ்கார் வந்து திட்டுறாரு, ஏமா என்னம்மா பண்ண, உன் புருஷன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவன் ஒரு நல்லவன் நல்ல விஷயம் பண்றா அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன், ஆனால் இன்னைக்கு அவன் பண்ண விஷயத்தை பார்த்தியாமா, போலீஸ்கிட்ட போய் வம்பிழுத்துருக்கான், சண்டை போட்டிருக்கான், சரி அதோட முடிச்சிருந்தா கூட ஏதோ பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம், நம்ம லைசன்ஸை வாங்கியிருந்திருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறமும் வீட்டில் போய் கள்ள கொண்டு ஏறிய வேலை, ஸோ இதெல்லாம் கேவலமான விஷயங்கள்மா, இதெல்லாம் பண்ணியிருக்கான், இதெல்லாம் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா, ஆரம்பத்தில் நான் என்ன விஷயங்கள் சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருப்பா அப்படின்னு தானே சொன்னேன். நீங்கள் மட்டும் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நான் அருண்கிட்ட எப்படியோ பேசியிருப்பேன், சம்திங் நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி நான் எப்படியாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் இப்படி நான் ஹெல்ப் பண்ணவே முடியாத அளவுக்கு நீங்கள் என்னை தள்ளி விட்டுட்டீங்க. ஏன்னா இந்த விஷயத்தை போய் நான் அருண்கிட்ட சொன்னேன் அப்படின்னா நிச்சயமாக அருண் ஏற்றுக்க மாட்டான், நான் சொல்கிற விஷயத்தை நம்ப மாட்டான், அப்புறம் அவன் ஒரு பிரச்சனை பண்ணுவான். ஸோ இது தேவையில்லாத சிக்கலில் தான் கொண்டு போய் முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட அவர் கை விரிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். இதுக்கப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது, உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கோங்க, அல்லது உங்களுக்கு எதுவும் வேற வழி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஸோ முத்து தேவையில்லாத ஒரு விஷயம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸு கூட போய் குடிச்சிட்டு அங்கே போய் அருண்குமாரை மிரட்டி மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அருண்குமார்கிட்டயே சிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு பிரச்சனைங்க, முத்துவுக்கு இதுக்கப்புறம் தொடர்ந்து அருண்குமாரால் பிரச்சனை தான் வரப்போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இது இப்படி போய்கிட்டு இருக்க மீனா வந்து எவ்வளவோ அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டு பார்க்குறாங்க, சார் ஏதாவது பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவும் என்னம்மா உன் புருஷன் நல்லவன் சொன்ன, ஆனால் இப்படி பண்ணியிருக்கானேம்மா, இது பண்ணதுக்கு நான் சப்போர்ட் பண்ணி அவர்கிட்ட என்னம்மா பேச அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட கேட்கறது வேஸ்ட்டுமா, என்னால் எதுவும் பண்ண முடியாது, ஒன்று அருணை போய் பார்த்து கேளு, இல்லை அங்கே இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா அவர்கிட்ட போய் பேசு. ஸோ மேபி அவங்க வந்து இறக்கப்பட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணா உண்டு, ஆனால் நீ என்கிட்ட இந்த விஷயங்கள் இதுக்கப்புறம் கேட்காத, என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் விஷயத்தை கேட்போம். ஏன்னா எப்படியோ ஒரு விஷயம் பண்ணி முத்தை வந்து வேலைக்கு போக வைக்கணும். அவர் வீட்டில் பண்ணுற விஷயங்கள் வந்து மீனாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எதுவுமே மீனாவுக்கு பிடிக்கல. அதனால தான் மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த லைசன்ஸை வாங்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்படுறாங்க. ஏன்னா முத்து கஷ்டப்படுறதை அவங்களால நிச்சயமாக தாங்கிக்க முடியல. ஸோ அதனால ஏதாவது முடிஞ்ச விஷயங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்காந்துட்டாங்க. அந்த கான்ஸ்டபிள் இருக்கார் இல்லையா, அந்த கை உடைஞ்சவர். அப்போ அங்கே இருந்த பக்கத்தில் இருந்த ஒரு கான்ஸ்டபிள் பேசுகிறாங்க ரெண்டு பேரும். என்னப்பா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, அதை ஏங்க கேட்குறீங்க, அந்த பையன் டிரைவர் பையன் ஆரம்பத்திலே சொன்னான் இந்த மாதிரி பிரேக் பிடிக்கல பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அருண்குமார் தான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னே, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க கார் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் அந்த ஆள் பேச்சு கேட்டுட்டு போனேன். இங்கே பாரு கையை உடச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற விஷயங்களை எல்லாத்தையும் அங்கே மீனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் மீனாவுக்கு புரியுது, முத்து சொன்னது சரிதான், முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது, உண்மையிலே அந்த கார் பிரேக் பிடிக்கல அப்படின்றத அவங்க ஊர்ஜிதப்படுத்திடுறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சரியான எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது. இவர் மட்டும் உண்மையை சொன்னா போதும், நிச்சயமா வந்து முத்து மேலே போட்டிருக்கிற கேஸ் வந்து நிற்காது அப்படின்றது மீனாவுக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் இருந்தாலும் மீனாவுக்கு வந்து இவர் உண்மையை சொல்லுவாரா, இவரை உண்மையை சொல்ல வச்சிடலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா, ஒருவேளை இவர் உண்மையை சொல்லலை அப்படின்னா மீனாவுக்கு தான் சிக்கல். மீனா வந்து மறுபடியும் முதலிருந்து வரணும் அப்படின்றதும் மீனாவுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாகவே இருக்கிறாங்க. என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போது அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல, நீங்கள் வந்து சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயமா, பேசாம போமா அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பொண்ணு வந்து இவருக்கு கால் பண்ணுறாங்க. என்னப்பா என்ன பண்ணிக்கிறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நார்மலாக விசாரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு, என்னம்மா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, டா ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக்கப்லாம் பண்ணிட்டு வந்தியா, இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, வயிறெல்லாம் வலிக்குது அப்படின்னு வேற சொன்ன, ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மீனாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவங்களோட பொண்ணு வந்து கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு நம்ம மீனா. ஸோ அப்போ மீனா இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நானும் உங்கள் பொண்ணு தானே, தயவு செஞ்சு எனக்காக நீங்கள் இந்த விஷயத்த பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனாலும் அவர் வந்து மனசு இறங்க மாட்டேங்கிறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண்குமாரை எதிர்த்து நம்ம பேச முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ மீனா வந்து ஆரம்பத்தில் போய் கெஞ்சி பார்க்குறாங்க, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மீனா போய் வெளியே நிற்கிறாங்க. அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் அந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. அவங்களால இதுக்கப்புறம் நடக்க முடியல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஓடி போய் முதல்ல அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கம்மா போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் வந்தவர் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு தெரிஞ்சவர், எனக்கா நல்லா இருக்கியாக்கா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இவங்க வந்து ஆட்டோவில் போகலாம், எங்கிட்ட காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எப்பமா காசு கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. மீனாக்கா எங்களுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா புகழ் அங்கே பாட அவங்களும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க. இதெல்லாம் அந்த கான்ஸ்டபிள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்கு நல்ல பொண்ணா இருக்காளே, இந்த பொண்ணு வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்றாளே, இவளுக்கு நம்ம துரோகம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ மீனா வந்து அவங்க போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ நல்லா இருக்கணுமா, ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்பதான் மீனா வந்து அந்த விஷயத்தை வந்து யோசிப்பாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு ஜோசியக்கார பாட்டி ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, உன் புருஷனுக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆபத்து நீங்கணும் அப்படின்னா நீ செய்யற உதவியை செஞ்சுக்கிட்டே இரு, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆபத்து வந்து உன்னை விட்டுட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதே மாதிரி தான் உன்னை யாராவது ஒரு ஆள் வாழ்த்தணுமா அப்படி மட்டும் வாழ்த்திட்டாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது பனி போல கரைஞ்சு போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ இவங்க வந்து வாழ்த்திட்டு வேற போறாங்களா, மீனா அதை நினைச்சு அப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரைட்டு, அப்போ வாழ்த்திட்டாங்க, அப்போ இன்னையோட இந்த பிரச்சனை காலி அப்படின்ற மாதிரி மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கும்போது முத்து வராரு. ஸோ முத்துட்ட வந்து மீனா கேட்குறாங்க, நீங்க எங்க இங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அது இருக்கட்டும் மீனா, நீ எங்க இங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர். ஏன்னா மீனா வந்து இங்க வந்த விஷயம் வந்து முத்துவுக்கு தெரியாது. முத்து வந்து நம்மளை தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க போல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாரு. ஆனா மீனா அங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ மீனா எதுக்காக வந்தாங்க, என்ன ஏது அப்படின்னு முத்துக்கு தெரியாது. அப்போ முத்து கேட்கிறாரு, என்ன மீனா இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல, உங்க லைசன்ஸ் விஷயமா தாங்க நான் பேசுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அப்படியா மீனா, சூப்பர் மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து கேட்க, இந்த மாதிரிலாம் வராத மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் போலீஸ் கூப்பிடுறாரு, தம்பி வாப்பா, இன்ஸ்பெக்டர் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவை உள்ள கூட்டு போறாங்க. முத்து மீனா ரெண்டு பேருமே போறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் முத்துவை பிடிச்சி நல்லா திட்டுறாரு. டே என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல, ஆ ஏதோ தப்பு பண்ணியிருக்க, சரி பார்த்து பாவம் பார்த்து லைசன்ஸை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டா. ஆனால் நீ என்ன சேட்டை பண்ணியிருக்க, உன்னோட அடியாட்களை கூட்டு போய் அங்கே போய் நீ இந்த மாதிரி வீட்டில் கல்ல எறிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறாரு. அப்போ முத்து இருந்துக்கிட்டு சார் இல்லை சார் அப்படிலாம் கிடையாது சார், என் ஃப்ரெண்ட்ஸ் சார் எங்கே கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவங்க பாட்டு கூட்டு போயிட்டாங்க சார், நானும் போயிட்டேன் சார், மற்றபடி ஒன்றுமே கிடையாது சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னடா நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு சார் அவர் சொல்றது உண்மைதான் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கே கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லாமல் கூட்டு போயிட்டாங்க சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, பட் இன்ஸ்பெக்டர் வந்து எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா முத்து ஒன்றும் குழந்தை கிடையாது இல்லையா, வான்னு சொல்லி கூட்டு போனோன்னு சண்டை கிளம்பி போக. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் பெரிய பஞ்சாயத்து வைக்கிறாரு. ஸோ அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது, நீ மேலும் மேலும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்ப, அதனால உனக்கு நல்ல பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வருஷம் கடுக்காவல் தண்டனை, உன்னை தூக்கி உள்ளே வச்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி போலீஸ் பிடிச்சிட்டு சொல்லிட்டு நம்ம முத்துவை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க. இப்போ நீ அவனை பிடிச்சி உள்ளே போடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முத்துவுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸால் முத்து கெட்ட போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ போலீஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி மீனாக்கு தெரியல. பட் அந்த கை உடஞ்ச கான்ஸ்டபிள்ஸ் வந்து அங்கே தான் உட்காந்துருக்காரு. அப்போ மீனா வந்து கேட்குறாங்க, சார் உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியல, தயவு செஞ்சு இப்பயாச்சும் நீங்கள் உண்மையை சொல்லலாம்ல, என் புருஷனை வந்து காப்பாற்றுங்க, ரெண்டு வருஷம் ஜெயிலில் தூக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா அவரை காப்பாற்ற முடியும், தயவு செஞ்சு எனக்காக உதவி பண்ணுங்க, உங்கள் பொண்ணா நினச்சி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்க அவர் மனசு உருகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கர்ப்பிணி பெண்ணுக்கு இவங்க உதவி பண்ண விஷயங்களை பார்த்து ஸோ எல்லாமே அவருக்கு அவங்களுக்கு தெரியுது, ஓகே இவங்க நல்லவங்க தான், இவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அதனால அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சரிம்மா நான் அவனை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டாரு. அப்போது மீனா வந்து கேட்குறாங்க, சார் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க சார், உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவர் என்ன சொன்னாலும் வந்து அதை கேட்குற மாதிரியே இல்லை. அப்போ முத்துவை வந்து தூக்கி உள்ள வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரை வந்து அருண்குமாரை பார்க்குற அருண்குமார் வந்து சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவரை பார்த்து சிக்னல் கொடுக்குறாரு. அவரும் வந்து டக்குன்னு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாரு. ஸோ இப்படியாக்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சீன்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது ஒரு கட்டத்தில் வந்து வேற வழியே கிடையாது, இந்த பொண்ணு வந்து கேட்குறா, அப்புறமா வந்து அவர் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம தப்பு பண்ணுறோம், நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்ற விஷயம் அவர் தலைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. டக்குன்னு சார் ஒரு ஒரு நிமிஷம் சார் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் பார்த்து கூப்பிட அருணுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த டிரைவர் சொன்னது சரிதான் சார், என்ன நடந்தது அப்படின்னா, என்ன வந்து அருண்குமார் வந்து வண்டி எடுத்துட்டு வர சொன்னாரு, அவர் சொன்ன மாதிரி உண்மையிலே அதுல பிரேக் இல்லை, முத்து கரெக்டாக தான் சார் சொல்லியிருக்காரு, அதுல நிஜமாவே பிரேக் பிடிக்கல சார், அதுல விழுந்தது தான் சார் இந்த அடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட கையை காமிக்கிறாரு. அவர் கையில பாத்தீங்கன்னா அடிபட்டு இருக்குது. ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து தெளிவா விசாரிக்கும் போது தான் எல்லாத்தையும் ஒன்னின் பின் ஒன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி தான் சார் சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல அப்படியே அவர் அருண்குமாரை முறைக்கிறாரு. அதோட தான் இன்னைக்கு எபிசோட் முடிச்சிருந்தாங்க. சரிங்க, இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா இது வரைக்கும் தாங்க இன்னைக்கு எபிசோட் நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதானே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நாளைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா முத்து வந்து அவ்வளோதான் தப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லியாகணும்.
ஸோ மீனா ஆசைப்பட்ட மாதிரி முத்துவுக்கு வந்த ஆபத்து அவரை விட்டுட்டு போயிருச்சு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அதானே. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்குமாரை வந்து திட்டுறாரு, ஏன்பா உனக்குலாம் அறிவு இருக்குதா, நீ என்ன நினச்சி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக உன்னோட பதவியை யூஸ் பண்ணுற, இது ரொம்பவே தப்பான விஷயம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனைனாலும் இருக்கலாம், என்ன பகையினாலும் இருக்கலாம், ஆனால் அதுக்காக நீ அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வார்ன் பண்ணுறாரு. ஸோ அருண்குமாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இப்போ அருண்குமார் மேலே உள்ள தப்பு வந்து வெளியே வந்துருச்சு இல்லையா. இதுக்கப்புறம் அருண்குமார் வந்து முத்துவை உண்மையிலே கேஸை போட்டு பிடிச்சாலும் அது கவலை தான், அதோட முடிஞ்சு போச்சு, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்பவே மாட்டாங்களே, எப்படி நம்புவாங்க? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கல் தாங்க, வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அருண்குமார் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டார். இன்ஸ்பெக்டர் பார்த்து திட்டுறாரு, ஏன்னா உனக்குலாம் அறிவு இருக்காடா, ஏன்டா உன்னோட பதவி வந்து நீ பண்ணது துஷ்பிரயோகம் தம்பி, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸை போட அருண்குமார் வந்து அமைதியாக நிற்கிறாரு. அப்போதான் முத்து டயலாக் பேசுறாரு. ஏன்னா முத்து எப்படான்னு தான் இருந்தார், நம்ம டயலாக் எப்படா பேசலாம். ஸோ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் இதை தான் தான் சார் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், இவர் என்ன பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்து பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அருண்குமார் வீட்டில் போய் சண்டை போட்டது. ஸோ அந்த விஷயம் கூட அவரால் ஏற்றுக்கவே முடியல இன்ஸ்பெக்டரால. இந்த நீ தப்பு பண்ணியிருக்க, அவன் போய் சண்டை போட்டிருக்கான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா முத்துவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அருண்குமாருக்கு என்ன பண்றதுனே தெரியல, நீ பண்ணது தப்பு அருண்குமார், அதனால தான் அவன் சேர்ந்து அப்படி பண்ணியிருக்கான், ஸோ அதனால நீ பண்ணதுக்கு அவன் பண்ணதுக்கு சரியா போச்சு, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா நீ வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்ட அப்படின்னா லைசன்ஸை கொடுத்துடலாம், இல்லை அப்படின்னா கோர்ட்ல போய் இவர் சாட்சி சொன்னாரு அல்லது இவருக்கு பிரச்சனை வச்சு அப்படின்னா எங்களால் எதுவும் பண்ண முடியாது அருண்குமார் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்ல அருண்குமாருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இப்போ முத்து வந்து கேஸ் போட்டாரு, ஒருவேளை அந்த கான்ஸ்டபிள் வந்து உண்மையை சொல்லிட்டார் அப்படின்னா இதுதான் சார் நடந்ததுன்னு அவர் கார் எடுத்துட்டு போனேன், அவர் சொன்ன மாதிரி கார்ல பிரேக் பிடிக்கல, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டா முத்துவோட லைசன்ஸை கேன்சல் பண்றதுக்கு அண்ட் இவரோட பதவியை வந்து துஷ்பிரயோகம் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இப்போதைக்கு சேஃப் ஜோன்ல தான் இருக்காரு, தப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ மாட்டுவார் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அழகா அருண்குமார் இப்போதைக்கு தப்பிச்சிருக்காரு. இது நிரந்தரமா தப்பிச்சிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இப்போதைக்கு அவர் பண்ண விஷயத்துல இருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்காரு. ஆனால் சீக்கிரமே அவருக்கான தண்டனை கண்டிப்பா கிடைச்சாகணும். ஏன் அப்படின்னா அவர் பண்றதெல்லாம் அயோக்கியத்தனமா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அருண்குமார் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம், அப்படிதான் காமிச்சாங்க. ஆனா இப்ப முத்து விஷயத்துல அவர் பண்ணும்போது உண்மையிலே நமக்கே கொஞ்சம் இரிட்டேட் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் உண்மை. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி உண்மையான ஆபீசர் அப்படின்னா உண்மை தெரிஞ்சோடனே சார் அப்படியா சொல்லி மிரட்டிட்டு கூட விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணியிருந்தார் அப்படின்னா முத்துவுக்கும் ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்து கிரியேட் ஆயிருக்கும் அருண்குமார் மேல. ஆனா அப்படி பண்ணாம இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த விஷயத்தை கான்செப்டை சொல்லி சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அதை மறைச்சி ஸோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ அந்த போலீஸ்காரு வேற வழியே கிடையாதுங்க, அருண்குமார் வந்து தப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் மேலேயும் தப்பு இருக்கு, முத்து மேலேயும் தப்பு இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் பண்ணது தப்பு அப்படின்றதுனால இன்ஸ்பெக்டர் வந்து வார்ன் பண்ணி விட்டுட்டார், தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போங்கடா, இதுக்கப்புறம் தேவையில்லாம எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா வார்ன் பண்ணி விட்டுட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சு முத்து நேரா வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனா ஏன்னா வீட்டில் வந்து அவர் எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க, ரொம்ப கேவலமாக அவதூறுவா எல்லாரும் பேசியிருக்காங்க, ரோஹிணி உட்பட. அப்போ அவங்க கிட்ட போய் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றத சொல்லணும்ல, அதுதானே முக்கியம். அதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறது. ஸோ அவங்க கிட்ட போய் சொல்லி ஆகணும், இல்லை அப்படின்னா முத்து மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பியூசி முழுகிடுவாங்க. ஸோ அதனால முத்து நேரா வீட்டுக்கு போய் இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. எப்பா எப்பா என்ன ஆச்சு தெரியுமாப்பா, அதாவதுப்பா என் மேலே எந்த தப்புமே கிடையாது, அருண்குமார் பொய் தான் சொன்னார் அப்படின்றத அங்க இருந்து கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி கான்ஸ்டபிள் மூலியமா என்னை வந்து விடுதலை பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அண்ணாமலை கேட்கிறாரு என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆமா மாமா, இவர் லைசன்ஸை பத்தி நான் பேசுறதுக்காக அங்க போயிருந்தேன். அந்த கான்ஸ்டபிள் தான் என்ன பண்ணார் அப்படின்னா இன்னொரு கான்ஸ்டபிள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருச்சு ஆக்சிடென்ட், ரிட்டையர் ஆக போற நேரம் அந்த டிரைவர் அப்பவே சொன்னா வண்டியில பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நான் கேட்காம தப்பு பண்ணிட்டேன், அதனாலதான் எனக்கு கையில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் மாமா எனக்கே ஒரு நம்பிக்கை வந்தது, நம்ம ஜெயிச்சிருவோம், முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றது அப்பதான் மாமா எனக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு மீனா வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தனக்கு தெரியும், ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் முத்து மேல எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. முத்து ஆரம்பத்துல இருந்து எப்படிப்பட்டவர் அப்படின்றது முதற்கொண்டும் அண்ணாமலைக்கு தெரியும். ஆனா அப்படி இருந்தும் இப்போ இவங்க பண்ண சதியினால முத்து இந்த இடத்துல சிக்கி இருக்கிறது நிச்சயமா வேதனைக்குரிய விஷயம்தான். ஏன்னா முத்து அந்த இடத்துல மாட்டிருக்கவே கூடாது, அநியாயத்துக்கு மாட்டி தேவையில்லாத சிக்கல்ல வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எங்க கொண்டு போய் முடிய போகுது, எப்படி இந்த பிரச்சனையில இருந்து முத்து வரப்போறாரு. ஏன்னா இவங்க மீண்டும் மீண்டும் பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, ரெண்டு பேரும் மறுபடியும் மறுபடியும் மோதிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இதுக்கப்புறம் அருண்குமார் பக்கம் இருக்கிற எந்த நியாயமும் செல்லாது. ஏன்னா இவர் தான் வம்பிழுக்கிறார் அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. இவன் தான் எல்லார்கிட்டையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான், இவன் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வந்துடும். ஸோ அருண்குமார் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்றத இதுக்கப்புறமா அது புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா நல்லாது. இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் ரெண்டு பேருக்கு இடையில இந்த மாதிரி கேவலமான சண்டைகள், பெரிய பெரிய சண்டைகள் வருமோ இல்லையோன்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி கேவலமான சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. பார்க்கலாம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்தது முத்து வீட்டில் உள்ள ஒரு ஆளுக்கு செக் வைக்கிறாரு. என்ன பண்றாரு அப்படின்னா கேட்குறாரு முத்து. ஸோ வீட்டில் வந்து எப்பா இந்த மாதிரி இன்ஜின் வயர் தான் கட் ஆயிருச்சு, அதாவது ஆயில் இன்ஜின் வயர் தான் கட் ஆயிருச்சு. ஆனால் என்ன அப்படின்னா அது கீ இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, யாரோ கீ வச்சு வேணுக்குன்னே பண்ணியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே நமக்கு சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரோஹிணியை பார்க்க, ஸோ ரோஹிணி வந்து என்ன முத்து என்ன பார்க்குறீங்க, மீனா என்ன உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க எங்கள் வீட்டுக்கார் வந்து உங்களெல்லாம் சொல்லலையே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ அங்கே தாங்க சிக்கல் தாங்க இருக்கிறதுலே பயங்கரமான சிக்கல் அப்படின்னா அதுதான். ஸோ இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ரோஹிணி தவளை தன்வாயால் கெடும் அப்படின்றது மாதிரி ரோஹிணி வந்து என்னமோ நான் கார்ச்சாவி அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி பேசுறீங்க, ஏதோ ஆங்கரில் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போதான் முத்து கேட்குறாரு அங்கே இருந்துச்சு நான் கேட்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ரோஹிணி வசமா சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் அவங்க மழுப்ப முடியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களால மழுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இதுக்கப்புறம் அவங்க மழுப்பணும் அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஸோ வசமாக வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ ஆனால் முத்து வந்து இப்போதைக்கு இந்த விஷயத்தை பெருசுப்படுத்த போகிறது கிடையாது. ஏன்னா முத்துக்கும் வந்து உறுதியாக இவங்க தான் பண்ணாங்களா அப்படின்றது தெரியாது. அவர் வச்சிருக்கிறதும் ஒரு யூகமான ஒரு நம்பிக்கை தான் அப்படின்றதுனால முத்து இதுக்கப்புறம் எப்படி இந்த விஷயத்தை பண்ண போறாரு, ஏன்னா இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோயா தோராயமாக ஒரு கணக்கு வந்துருச்சு. அண்ட் அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் எப்படி இவங்க இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போறாரு. ஏன்னா அதுதானே முக்கியமான விஷயம். எப்படி இந்த விஷயத்தை பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி எப்படி ரோஹிணி இருக்கிறாங்க, எதற்காக கார் சாவி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பல ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா முத்துவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு ரோஹிணி மேல. இதுல வந்து ரோஹிணி சம்மந்தப்பட்டிருக்காங்க, ரோஹிணி மேல இதுல ஒரு பெரிய வாட்டர் மார்க் இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியும். பட் அது எப்படி இருக்குது, எப்படி வந்து இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும், ஏன்னா அதுதானே முக்கியம். இப்போ வரைக்கும் ரோஹிணி எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமும் எஸ்கேப் ஆக முடியுமா அப்படிங்கிறீங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் தான் ரோஹிணி மேல அதிக ஸ்ட்ராங் வரும். அப்ப ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து இப்படி கேட்கும், என்ன முத்து என்ன பார்த்து பேசுறீங்க, நானே ஏற்கனவே நிறையா பிரச்சனை இருக்கேன், ஆன்ட்டி ஏற்கனவே என் கூட பஞ்சாயத்து எழுதுகிட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி நான் பல சிக்கல்கள்ல இருக்கேன், இதுல வந்து உங்களை பார்த்துக்கிற உங்க கூட வம்புழுக்க எனக்குலாம் அதெல்லாம் டைம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. முத்துவுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு சந்தேகம் வந்திருக்குது, ரோஹிணிக்கு இந்த விஷயத்துல பெரிய தப்பு இருக்குது, ரோஹிணி பயங்கரமா சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இதுக்கப்புறம் ரோஹிணி மேல நிச்சயமா ஒரு கண்ணு இருக்கும். ஏன் அப்படின்னா ரோஹிணி இப்பதானே மாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரோஹிணி மேல ஒரு மிகப்பெரிய கண்ணு இருக்கும். அதனால முத்து இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரோஹிணியை மனசுல வச்சுதான் எடுத்து வைக்கணும். ஏன்னா ரோஹிணி வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு அந்த வீட்டுல மீனை ஆக்கி போடுறதே தின்னுட்டு, ஏன்னா மீனா தான் முழுக்க முழுக்க இவங்க சாப்பாடு போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி மீனா ஆக்குற சாப்பாடையே தின்னுட்டு அண்ட் மீனாவுக்கே துரோகம் பண்றதை எந்த வகையிலையும் யாராலையுமே ஏத்துக்க முடியாது. ஆனா ரோஹிணியால அதை செய்ய முடியும். ஏன்னா அதுதான் ரோஹிணி. ரோஹிணி நினைச்சா என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ அதுல ஒரு பகுதி தான் இது. மீண்டும் அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சிக்கல். கண்டிப்பா அவங்க மாட்டுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இனிமே எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா எடுத்து வைக்கணும், ரொம்பவே கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும் நம்ம முத்து. ஏன்னா வெளியே இருந்து எதிரிகள் தாக்குறாங்க, வெளியே இருந்து பஞ்சாயத்து பண்றாங்க அப்படின்றது வேற, உள்ளுக்குள்ளேயே இருந்து பிரச்சனை கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் சிக்கல். வெளியே இருந்து வர்ற எதிரிகளை கூட கண்டுபிடிச்சி அவங்க கூட சண்டை போட்டு ஏதோ பண்ணிடலாம். ஆனா உள்ள இருந்துகிட்டே பிரச்சனை பண்றவங்களை எந்த காலத்திலையும் கண்டுபிடிச்சி எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ என்ன நடந்தாலும் இதுக்கப்புறம் ரோஹிணி மேலே முத்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருப்பார். ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் ரோஹிணி மேலே சந்தேகப்படணும். ஏன்னா ரோஹிணி முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அவங்க அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அவங்க அதே விஷயத்தை தான் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால ரோஹிணி மேலே நம்ம முத்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்து சில விஷயங்கள் வந்து கவனிக்கணும். அண்ட் ரோஹிணி அடுத்து யாரை பார்க்குறாங்க, ஏன்னா இதில் வந்து சிட்டிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதுவும் முத்துக்கு நல்லா தெரியும். ஏன்னா தன் கூட வம்பிழுத்துட்டு போனது சிட்டியோட ஆட்கள் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சிட்டி ரோஹிணி கண்டிப்பா வந்து இதுல ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்றத முத்து ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவாரு. ஸோ கண்டுபிடிக்கிறது மட்டும் கிடையாது, சீக்கிரமே ரோஹிணி இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்றத நிரூபிக்க போறாரு. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.